இந்த விலையில மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்தோம், அதுக்கு யாராச்சும் காசு வாங்கினாங்களா? யார் வாங்கினா? ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. ஏதாச்சும் யாராச்சும் எங்கேயாச்சும் குறை இருந்துச்சுன்னா, கரும்பு பார்த்தீங்கன்னா ஆறு அடி உடைய கரும்பு, இந்த கரும்பு நீங்க வாங்கிக்கலாம். மற்ற பொருள்லாம் ரெண்டு லட்சம் பேர் கொடுக்குறோம், இதுல வாங்கியிருக்கோமா? என்ன குறை இந்த ஆட்சியில? என்ன பத்தாண்டுகள் என்ன ஆட்சியை மாற்றம் மாற்றம். இவர் என்ன விடியலை நோக்கினா, விடியலை நோக்கின்னு சொல்லாமா? நீங்க சொல்லலாமா? திமுக திமுக சொல்லாமா? தாய்மார்களை சிந்திங்க. இவங்க காலத்துல எப்ப மின்சாரம் வரும், எப்ப மின்சாரம் இருட்டா இருந்ததே உங்க காலத்துல தான்ப்பா. பகலு பகலு இரவு எப்ப பார்த்தாலும் இருட்டு தான். இன்னைக்கு எங்க போய் விடியல் நோக்கி, இன்னைக்கு தடையில்லா மின்சாரத்தோடு நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் எந்த மாநிலத்தில் கொடுக்குறாங்க? இன்னைக்கு உங்க காலத்துல அரசு அரசு துறை அதிகாரியை பார்க்கணும்னா மாவட்ட அலுவலகம் போகணும், மாநகராட்சிக்கு போகணும். இன்னைக்கு அதிகாரிகள் மக்களை தேடி வருகிற காலம். இதையெல்லாம் செய்திருக்கிறோம். மக்களை சிந்திங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்னொரு நாளைக்கு உங்கள்கிட்ட பேசுறோம். இன்னைக்கு கூட இந்த பொருள்லாம் பாத்தீங்கன்னா விலையில்லா வேஷ்டி சேலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டாந்து, எம்ஜிஆர் இருக்கும்போது கொண்டாந்தது. இது மாதிரி ஒரு திட்டம் நீங்க கொண்டாந்தன்னு சொல்லுங்க. சத்துணவு திட்டம் புரட்சி தலைவர் கொண்டு வந்து இன்னைக்கு நடக்குதா இல்லையா? அதனாலே நாங்க என்ன சும்மா சொகுசு வாழ்க்கையா நாங்க மாநாட மயிலாட பாக்குறோமா? திரைப்படத்துக்கு கதைவசனம் எழுதுறோமா? என்ன செய்யறோம்? ஒண்ணுமே இல்லையே. மக்கள் பணி, மக்கள் பணி. நான் தமிழ்நாடு முழுவதும் சுத்தி வர்றதுனாலதான் எங்க தொகுதிக்கு அடிக்கிறதுக்கா வர முடியாது. ஆனா வந்தா உடனே என்ன பணின்னு உடனே தொகுதிக்குள்ள வந்துடுறோம். வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் வந்துடுறோம். இதையெல்லாம் என்ன செய்ய முடியும்? யார் அப்படி செஞ்சா? எனவே தாய்மார்களே, நீங்க எல்லாம் சிந்திச்சு செயல்படக்கூடியவர்கள். என்றைக்கு இந்த ஆட்சி உங்களுடைய ஆட்சி, நீங்க தான் எங்களுக்கு எஜமானர்கள். அம்மா இல்லாத பிள்ளைங்க நாங்க, தாயில்லா பிள்ளைகளாக எங்களை நீங்கள் ஆதரிக்கணும். நீங்க தான் எங்களுக்கு தாயாக இருக்கணும். எங்க அம்மா உங்களை தான் நம்புறாங்க, நாங்களும் உங்களை தான் நம்புறோம். எங்க முதலமைச்சர் உங்களை தான் நம்புகிறார். இன்னைக்கு நீர்நிலையெல்லாம் நிறைந்திருக்கிறதை நீங்க பார்த்து இவரைய ஆட்சி அமைவதற்கு நீங்க எல்லாம் நல்ல ஆதரவு தர வேண்டும். இந்த பொங்கல் பரிசு எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்க வெளியூர் போயிருந்தா கூட பொங்கல் கழிச்சு கூட வந்து வாங்கிக்கலாம். ஆக அவசரப்பட்டு போய் முண்டி அடிக்க வேண்டாம். உங்களுக்கு உரிய இது உங்களுக்கு தான் கிடைக்கும், வேற யாரும் வாங்க முடியாது. நாங்க கடந்த கொரோனா காலத்தில் கூட எங்க கடையின் மூலமா கொடுத்தது அரசாங்கம் அறிவித்த திட்டத்தை தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூணு பூஜ்ஜியம் சதவீதம் கேட்டுக்கோங்க. இந்த கரும்பெல்லாம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர், இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்ட ஆட்சியாளருடைய ஆலோசனை வழியில அங்க இருக்கிற விவசாயிகள் தான் பெற்றிருக்கிறோம். இந்த பொருள்லாம் தரம்லாம் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து அந்த தரமான பொருள் தான் வாங்கணும்னு சொல்லி அதைத்தான் வாங்கியிருக்காங்க. இதுல கூட தவறே இல்லாத அளவுக்கு செஞ்சிருக்கோம். எந்த இதுவும் எங்களை குற்றம் குறை சொல்லாத அளவுக்கு நடந்திருக்கிறோம். மக்களுக்கான பணிகளை செய்கிறோம் என்பதை தெரிவித்து, தாய்மார்களே, உங்களின் ஆட்சி உங்க பாதம் அணிந்து இந்த மலையிலும் கொட்டும் மலையிலும் அமர்ந்திருக்க உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வார்த்தையை வணக்கத்தை மாண்பு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் சார்பாக, எங்களுடைய அரசன் சார்பாக உங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்குகிறார்கள். மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் முத்துமீனா என்பவருக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கத்துடன் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பினை தற்போது வழங்குகிறார்கள். தொடர்ந்து லதா சரண்யா. அடுத்ததாக ரஹ்மத் நிஷா. ரஹமத் நிஷா, பேச்சி அம்மாள், ரஹமத் நிஷா, பேச்சி அம்மாள், ரத்தினம், ரத்தினம், மோகன்தாஸ், மோகன்தாஸ், அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி.